Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி திருவிழாவோட ஆறாவது நாள். தீர்த்தவாரி வந்து வேக வேகமாக போயிட்டு இந்த தீர்த்தவாரி பார்க்குறதுக்காக நாங்கள் ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அவங்க நிற்கலை, அவங்க போயிட்டே தான் இருந்தாங்க. சரி ஓகே நம்ம சப்பரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பரம் பார்க்குறதுக்கு வந்தால் அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கூட்டமே இல்லை, கொட்டு மட்டும் அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃப்ரீயாக நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் மறுபடியும் கொட்டடிக்க ஆரம்பித்தாங்க. கூட்டம் எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சப்பரம் வந்து எழுந்தரணை ஆச்சு. ஆறாவது நாள் திருவிழாக்கு வந்து ஒரே ஒரு கொட்டு தான் வந்திருந்தது சப்பரத்துக்கு முன்னாடி, வேறு எதுவும் வரல. அப்புறம் வந்து அம்மனை வந்து தாமரை பூ வாகனத்தில் வந்து அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து தாமரை வாகனம் தான் அம்மன் வந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வருவாங்க. இன்றைக்கி தாமரை வாகனம், நாளைக்கு என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அப்புறம் வந்து நாங்கள் இந்த திருவிழாவோட தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண முடியும். நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த சப்பரம் பார்க்குறது, கொட்டு பார்க்குறது எல்லாமே பார்ப்போம். அந்த ஒரு டைம் தான் அவங்களெல்லாம் மீட் பண்ண முடியுது. ஏன்னா கொஞ்சம் டைம் அப்போ தான் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க, உங்களுக்கும் கண்டிப்பாக முத்துமாலையம்மனோட அருள் கிடைக்கும். ஒரு நாள் கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நம்ம அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். என்ன வேண்டுனாலும் அம்மன் கிட்ட நடக்கும். நீங்கள் ஏதாவது கண்டிப்பாக வேண்டுதல் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு நிறைவேறும். இது வந்து எல்லா வீடியோலேயும் சொல்லுவேன், இந்த வீடியோலேயும் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேறும். கோயிலுக்கு ஒரு நாள் வந்து எல்லோரும் தரிசனம் பண்ணுங்கள். இப்போ அம்மன் வந்து வளாகத்திலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. இப்போ ஊர்வலமாக போவாங்க. நாங்களும் நின்று சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு நான் என்ன வீடியோ போடுறேனோ அதோட நோட்டிஃபிகேஷன் நீங்கள் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஈஸியாக வீடியோ பார்த்துடலாம். என்னோடய சேனலை தேடிட்டு இருக்க வேண்டியது இருக்காது. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அம்மனோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கட்டும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.